எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம திருவாரூரில் இருக்கிற திருநேந்திரநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே சுவாமியோட இன்னொரு பேர் முக்கோணநாதர். இங்குள்ள தாயோட பேர் அஞ்சனாட்சி, மைமேவும் கன்னி அஞ்சனாட்சி அம்மாள். தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் சேஷடம் முக்கூடல் தீர்த்தம். ஊரோட புராண பெயர் கேக்கரை திருப்பள்ளி முக்கூடல், திருப்பள்ளி முக்கூடல். இந்த ஊரோட இப்போட பேர் திருப்பள்ளி முக்கூடல். இத்தலம் திருநாவுக்கரசர் அவரோட பாடல் பெற்றிருக்குதுங்க. அடைந்தார் தம் பாவங்கள் அல்லலார் நோய்கள் அருவினைகள் நல்குரவு செல்லலா வண்ணம் கடிந்தானைக் கார்முகில் போல் கடந்தானைக் கடுஞ்சினத்தோன் தன்னுடனே நேயமிலே தடித்தானைத் தன்னொப்பார் இல்லத்தானைத் தத்துவனை உத்தமனை நினைவார் நெஞ்சினில் படிந்தானைப் பள்ளியில் முக்கூடலனைப் பயிலாதே பலேநான் உழன்றவாறே என திருநாவுக்கரசர் அவர் பாடுறாரு. இத்தலத்தோட பெருமை என்னன்னா, இத்தலத்து அம்மன் மைமேவு கன்னி எனப்படுகிறாள். தவபோதனி என்னும் அரசி குழந்தை பாக்கியம் வேண்டி இத்தலத்து அம்மனை வழிபாடு செய்தாள். இவளது வேண்டுதலை ஏற்ற அம்மன் தாமரை மலரில் அழகிய குழந்தையாக தோன்றினாள். அப்பெண் மணப்பருவம் வந்தபோது இறைவனே வேதியராக வந்து அவளை மணம் புரிந்ததாக என கூறப்படுகிறது. இக்குளத்தில் உள்ளே 16 கிணறுகள் உள்ளன. இதில் நீராடினால் மகாமக தீர்த்தத்தில் நீராடிய பலன் கிடைக்கும். 12 அமாவாசை இக்குளத்தில் குளித்து இறைவனை வழிபாடு செய்தால் புத்திர தோஷம், திருமணத்தடை விலகும் என்பது நம்பிக்கை. ராமர் தசரத சக்கரவர்த்திக்கு தர்ப்பணம் செய்த தலங்களில் இதுவும் ஒன்று. முன்னோர்களுக்கு இங்கு தர்ப்பணம் செய்தால் காயக்கரையில் செய்த பலன் கிடைக்கும் என்பது இத்தலம் கோக்கரை என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, ஒரு முறை காசி மற்றும் ராமேஸ்வரம் தீர்த்தத்தில் ஒரே சமயத்தில் நீராடி இரண்டு தலங்களையும் ஒன்றாக தரிசித்து முக்தி அடைவதற்காக ஜடாயு இத்தலத்தில் தவம் செய்தார். இதன் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஜடாயுவுக்கு தரிசனம் தந்து, ராவணன் சீதையை தூக்கி செல்லும்போது நீ அதை தடுப்பாய். இதனால் சினம் கொண்ட ராவணன் உனது இறக்கைகளை வெட்டிவிடுவான். நீ வேதனையால் துடித்து கொண்டிருக்கும் போது ராமபிரான் வருவார். நீ அவரிடம் ராவணன் சீதையை இந்த வழியாக தூக்கிச் சென்றான் என்ற விஷயத்தை தெரிவிப்பாய். அதை கேட்ட ராமர் மகிழ்ச்சியடைவார். நீ அவரது பாதத்தில் விழுந்து முக்தி பெறுவாய் என கூறினார். அதற்கு ஜடாயு, இறைவா, நான் காசி ராமேஸ்வரம் தரிசனம் கேட்டேன். ஆனால் எனது சிகைகளை ராவணன் வெட்டிவிடுவான் என்று கூறுகிறீர்கள். நான் எப்படி இப்புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது என கேட்டது. அதற்கு சிவன், நீ ஒரு சேது சமுத்திரத்தில் நீராட ஆசைப்பட்டாய். ஆனால் இத்தலத்தில் உள்ள குளத்தில் நீராடினால் 16 சேஷ்டிடம் சேது சமுத்திர தீர்த்தங்களில் நீராடிய பலன் உனக்கு கிடைக்கும் என கூறினார். கோயில் எதிரில் உள்ள இக்குளம் பிருங்கி மகரிஷி காலத்தில் பிள்ளையாரால் வெட்டப்பட்டது என்பர். இத்தீர்த்தம் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் கூடும் திரிவேணி சங்கமத்திற்கு இணையானதால் முக்கூடல் தீர்த்தம் என வழங்கப்படுகிறது. ஒருமுறை சோழ மன்னன் ஒருவன் வேட்டையாடி குதிரை மீதேறி செல்லும்போது இவ்வூர் வழியாக சென்றான். இரவு நேரமாகி விட்டதால் இங்கு தங்க நேர்ந்தது. மன்னன் உணவருந்தும்போது சிவதரிசனம் செய்யாமல் உணவருந்த மாட்டேன். இதையறிந்த குதிரைக்காரன் குதிரை வைத்திருந்த கொள்ளுப்பையை சிவலிங்கமாக அலங்கரித்து அதைக் காட்டி மன்னனை உணவருந்தச் செய்தான். பின் அப்பையை எடுக்க முயன்றபோது அதுவே சிவலிங்கமாக மாறியது என்று இத்தல வரலாறு கூறுகிறது.
ஆதியானை.